எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 15/11/2025 சனிக்கிழமை, நவம்பர் மாதம், தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஐப்பசி மாதம் 29ஆம் நாள், ஏகாதசி திதி இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம், அதாவது இரவு கௌரி நல்ல நேரம் 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் 9 மணி முதல் காலை 10:30 வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி. இன்றைய யோகம் விஷ்கம்பம். இன்றைய கரணம் 5:17 வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம், பின்பு இரவு உத்தர நட்சத்திரம் மாறுகிறது. இந்த சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் தொடர்கிறது. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், துலாத்தில் சுக்கிரன் சூரியன், விருச்சிகத்தில் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இப்ப நம்ம என்ன செய்யலாம்? வர நட்சத்திர வரிசையில பூர நட்சத்திரத்துக்கு என்ன செய்யலாம்? பூர நட்சத்திரத்துக்கு உத்தர நட்சத்திரம் சொல்லியிருக்கோம். உத்தரம் என்றால் என்னன்னு சொல்லி முடிச்சிருக்கோம். இப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்தரம். இந்த உத்தர நட்சத்திரக்காரங்க எல்லாருமே அஸ்த நட்சத்திரத்தை பயன்படுத்தணும். அஸ்தம்னா ரெண்டு விஷயம். அபய கரம் கொண்ட அத்தனை வழிபாடு நீங்க பண்ணலாம். இந்த தெய்வம் அந்த தெய்வம்லாம் கணக்கே இல்லை. அபயக்கரம் குருநாதர் வழிபாடு, புரியுதுங்களா? அதுக்குள்ள வந்துட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம். நீங்க ஓடிக்கிட்டு இருக்கீங்க, பூர நட்சத்திரக்கார உத்தர நட்சத்திரக்காரங்க ஓடிக்கிட்டே இருக்கீங்க, மன நிம்மதியற்று ஓடிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் உத்தர நட்சத்திரத்துக்கு ராகு திசையெல்லாம் வந்து செஞ்சு செஞ்சிரும்.
அப்படிப்பட்டவர்கள் அன்னையின் திருக்கரங்களின் கீழ் பணிந்தால் அத்தனையும் உங்களுக்கு ஜெயிக்கும். அவ்வளோ அற்புதமான பலன்கள் உண்டு. இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் மிக அடுத்த கட்டத்துக்கு சார் போறது கண்கூடா பார்க்கலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உத்தர நட்சத்திரக்காரங்க என்னை காப்பாத்துன்னு போய் உட்காந்துட்டா அந்த தெய்வம் காப்பாற்றும். ஆனா உங்களுக்கு அந்த மனசு வராது. அதே மாதிரி நான் இப்படியே இருக்கிறேன், எனக்கு எல்லாம் நீ எதுவும் கூட கொடுக்காது. புரியுங்களா? இந்த உத்தர நட்சத்திரக்காரங்கள் பயன்படுத்தும் அஸ்த நட்சத்திரத்தை பயன்படுத்தும் போது, அஸ்த முத்திரையை பயன்படுத்தும் போது சிறப்பாக இருக்கும். அஸ்த முத்திரை இது மட்டுமே. அதனால இதை செய்தால் வெற்றியும் வாழ்க்கையில் ஏற்றங்களும் உண்டு. ராசி பலன்களுக்கு போலாங்களா? இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் மிகுந்த நன்மதிப்பையும் நல்ல ஒரு முயற்சிகள் வெற்றியும் தேடித்தரக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இந்த நாளில் சிறிது மனபயம் வந்து நீங்கும். செய்கின்ற தொழில்களில் ஏதேனும் பிரச்சனை சந்திக்க நேரிடும். கவனமாக இருப்பது இந்த ராசிக்கு மிக பொருத்தமாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து தான தர்மங்கள் ஈடுபடுவது, தனதான சேர்க்கை ஏற்படுவது, எல்லா விதமான முயற்சி செய்து வெற்றிக்கு பெறக்கூடிய அமைப்புகள் இன்று மிதுனத்துக்கு இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். வெற்றி கொண்டாட்டங்களுக்கு பஞ்சமே கிடையாது. அந்த அளவுக்கு கிரக நிலவரம் உங்களுக்கு சாதகமா வந்துருச்சு. சிறப்பான செயல்பாடுகளால வெற்றி அடைவீர்கள். இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் கடகத்திற்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் வந்து சிறு சிறு பயணங்கள் உண்டு. பயணத்தால் நற்செயல் நல்ல ஒரு விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நாளில் மிகப்பெரிய சிறப்புகள் கிடைக்கும். அதான் ரொம்ப குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, இந்த நாள்ல வந்து எல்லா விதமான சிறப்பும் பயணங்களால் அனுகூலமும் கிடைக்கின்ற அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னி ராசி என்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான விஷயங்கள் நடக்க காத்திருக்கிறது. இருந்தாலும் உங்களுக்கு தேவையற்ற மனசஞ்சலங்கள் ஏற்படும். கவனமா இருக்கணும். சந்திரன் ராசிக்குள்ள வந்துட்டாரு அப்படின்னு, அதுவும் உத்தரத்துக்குள்ள வராருன்னும் போதே நீங்க வந்து சந்திரன் சூரியன் சேர்க்கை மாதிரி தான் டென்ஷன் கூடிரும், மனது படப்படுக்கும், சில நேரம் சின்னங்கொள்ளும் தன்மைக்கு போயிடுவீங்க. கவனமா இருக்க வேண்டிய விஷயம். எல்லா விஷயத்தை விடையும் சந்திரன் ராசிக்குள் பயணம் பண்ணும் போதும் கவனமா இருக்கணும். எட்டுக்குள்ள இருந்து பயணம் பண்ணும் போதும் பார்த்துருக்கணும். புரியுதுங்களா? தனக்கு வரும்போதும் பிரச்சனை, இதுக்கு வரும்போதும் பிரச்சனை. ஏன்னா உங்களுக்கு லாபாதிபதியே வருது. அப்படி வரும்போது லாபம் வராம போயிருமா? வரும். பதட்டத்தோட வர்றது என்ன லாபம்? பயந்து பயந்து வாழறது என்ன வாழ்க்கை? அதனால இந்த நாள் கொஞ்சம் கவனமா இருங்க, ஜெயிக்கலாம்.
துலாம் ராசி என்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் பார்த்தா ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, எல்லா விதத்திலும் வெற்றிங்க உங்களுக்கு. இந்த நாளை ஒரு ஒரு புதிய முயற்சியை செய்து வெற்றி பெற்று சாதனை புரியக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு. சொந்த பந்தங்கள், சுத்தி இருக்க சுற்றத்தார், சூழ்நிலை எல்லாமே மாறி போயிருந்தாலும் நீங்க உங்க நிலையை மாத்திக்காம வாழ்ந்து இருக்கீங்க இல்லையா, அதுவே பெரிய ஆன்செப்ட் தான். இந்த நாள்ல வந்து சிறப்பான விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசியில் இருக்கிற ஆண் பெண்ணுக்கு திருமண முயற்சிகளை தேர்ந்த தடைகள்லாம் விலகி தற்சமயம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா அனுச நட்சத்திர குழந்தைங்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடி வரும், வெற்றி பெறலாம். தனுசு ராசி என்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. போட்டி பந்தயங்கள் பங்கேற்று வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இன்று காத்திருக்கிறது. மனம் நெகிழ்ச்சியாகும், எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்திற்குள் சிறிய சர்ச்சை ஒன்று உருவாகி மறையும். தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் இந்த நாள் வந்து செலவுகளும் உண்டு, வரவுகளும் உண்டு. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான வாய்ப்புகள் உண்டு, வெற்றிகள் உண்டு, மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் கேளிக்கை பஞ்சமே இல்லை. எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்கும். இந்த நாள்ல வந்து உங்களுக்கு கிடைக்காத விஷயமே எதுவுமே கிடையாது, எல்லாமே சிறப்பா இருக்கும். இந்த நாள்ல எல்லா விதமான பலன்களும் கிடைக்க, எல்லா விதமான நலன்களும் கிடைக்க, எல்லா விஷயத்துக்கும் நீங்க ஈடுபட்டு செய்யணும். புரியுதுங்களா? எதுவுமே வந்து தானா வந்து கையில வந்து விழுந்துராது. புரியுதுங்களா? சந்திராஷ்டமமே இருந்தாலும் உங்கள் முயற்சியை கைவிடாமல் இருக்கணும், அவ்வளவுதான் விஷயம். கைவிட்டா மாட்டிக்குவோம், புளியை பிடிச்ச கை மாதிரிதான். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நலம் தரக்கூடிய நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். கும்பராசி என்பர்களே, இந்த ராசியை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா எல்லா கிரகமும் நல்ல நிலைமையில இருக்குதுன்றதை விடவும் சிறப்பான அமைப்புல இருக்கு. புரியுதுங்களா? ராசிக்கு ஐந்தில் குரு, ஆறில் கேது, பகை இல்லை, பிரம்மாண்டம், நாம் நினைச்சது வெற்றி பெறலாம், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் நடக்கிற அமைப்பு இருக்குது. சந்திரனும் பாத்தீங்கன்னா ஃபேவரட்டான இடத்துல தான் இருக்காரு. இதுவே வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்பாடுகள் செய்வதற்கான ஒரு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. எப்படின்னா ரொம்ப வந்து எல்லா விஷயத்தையுமே ப்ராப்பரா பண்ண முடியாது. புரியுதுங்களா? சில டைம்ல கோபம் வரதா செய்யும். கோபத்தை தவிர்த்து மகிழ்ச்சி கடலில் இருக்கணும்னா உங்க வேலையை நீங்க பாருங்க, உங்க சுத்தி இருக்க வேலையும் அவங்க பார்ப்பாங்க. எல்லா வேலையும் மூக்கு நுழைச்சு நீங்க வேஸ்டா மாட்டிக்க கூடாது. புரியுதுங்களா? வீட்டில் சுப விசேஷங்கள் நடக்கணும், எல்லா வகையிலும் மாற்றங்கள் வரணும். இதுதான் விஷயம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.